ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹாலிவுட்டில் F one அப்படின்ற ஒரு ரேஸ் மூவி ரிலீஸ் ஆனிச்சு. அண்ட் அந்த ரேஸ் மூவியில் நம்ம தல அஜித் சார் ரெஃபரன்ஸ் ஒரு சீன் வந்திருக்கும். அதில் ஒரு டயலாக் இருக்கும். இதே போல் இந்தியாவிலேருந்து ஒரு ரேசர் வருவான், அவனும் இதே போல தான் பண்ணுவான் அப்படின்னும் போது இங்கே நம்ம தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆனப்ப இந்த டயலாக்கு நம்ம தல அஜித் சார் நேமை சொல்லி வேற லெவல் சேன் பண்ணாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சார் துபாயில் நடந்த ரேசிங்கில் அங்கே ஆல்ரெடி பிராட் பிட் வந்திருக்காரு. அந்த நடிகர் வந்தப்ப அஜித் சாருக்கு வந்த மாதிரியே அங்கே வேற லெவல் கூட்டம் வந்தது. அண்ட் பிராட் பிட் தாண்டி நம்ம தல அஜித் சாருக்கு இன்னும் அதிகமாக க்ரௌட் வந்தது அப்படின்னு அந்த ரேஸ் தளத்திலேருந்து அபிஷியலாகவே இந்த ட்வீட் போட்டிருந்தாங்க. அண்ட் F one படத்தோட ட்ரெய்லர் வந்தப்பே நம்ம தல அஜித் சாரும் இதில் ஒரு கேமியோவாக வரணும் அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. பட் படம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தல அஜித் சாரோட ரேசிங் வீடியோவை அந்த படத்து கூட சிங்க் பண்ணி வேற லெவல் ட்ரெண்டிங்கான வீடியோலாம் போயிட்டு இருந்தது. அந்த படத்திலே நம்ம தல அஜித் சாருக்காக ஒரு ரெஃபரன்ஸ் சீன் வச்சிருந்தது. செம்ம ஹாப்பியான மொமெண்ட் தான் ஏகே ஃபேன்ஸுக்கு. அதே போல ஃபுல் கார் ரேசிங் படத்துல நம்ம தல அஜித் சாரை நடிக்க வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பக்காவான டைரக்டரை சூஸ் பண்ணிட்டா அந்த மாதிரி ஒரு தரமான படம் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் ரிலீஸ் ஆக அதிக சான்சஸ் இருக்கு. அண்ட் இப்போ அதுக்கேற்ற மாதிரியே நம்ம தல அஜித் சார் ரேசிங்ல நிறைய அவார்ட்ஸ் வின் பண்ணிட்டே இருக்காரு. ஹாலிவுட் படத்திலே நம்ம தல அஜித் சார் ரெஃபரன்ஸ் சீன் வந்துட்டாரு அப்படின்னு இப்போ டூ டேஸா இந்த மீம் தான் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்காக தான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வேற லெவல் வெயிட்டிங்ல இருக்காங்க. சீக்கிரமே அந்த அபிஷியல் அப்டேட் ரிலீஸ் ஆகணும். யார் டைரக்டர் அப்படின்றது கண்டிப்பா தெரிஞ்சாகணும். ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அபிஷியலா சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமே அது அபிஷியலாக ரிலீஸ் ஆனதான் நம்மளுக்கு செம்ம ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும். சரி okay friends, F one car race படம் அதே போல் நம்ம தல அஜித் சார் நடிச்சா அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.